Rajaji காலத்தில் இந்தி திணிப்பு நேரடியாக வந்தது. பிரதமர் மோடி காலத்தில் அது தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் தலையைச் சுற்றி மூக்கை தொடுகிறது. ஆனால் மொழி விவகாரத்தில் தமிழர்களுக்கு போதுமான விழிப்புணர்வை அண்ணாவும் கலைஞரும் திமுகவும் ஏற்படுத்தியுள்ள காரணத்தால் என்ன முலாம் பூசி வந்தாலும் இந்தி திணிப்பை உடனே புரிந்து கொண்டு எதிர்க்கத் தொடங்கிவிடுகிறார்கள். பல்லாயிரம் ஆண்டுகால தொன்மையும் இலக்கிய இலக்கண செழுமையும் கொண்ட தமிழை அழிக்க ஆதிக்க சக்திகள் முயல்கிறார்கள். ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு பல வழிகளில் இந்தியை திணிக்கிறது. இன்று தேசிய கல்விக் கொள்கை என்பதே ஒருவகை இந்தி திணிப்புதான். ஆனால் இந்தி திணிப்பையே தொடக்க காலம் முதலே புரிந்து கொண்ட திமுக நீண்டகால நோக்கில் இந்திக்கு எதிரான தனது பார்வையை முன்வைத்துள்ளதோடு அதற்கு பதிலீடாக இருமொழிக் கொள்கையை அறிமுகம் செய்து தமிழ்நாட்டை இந்தியாவின் வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்றியும் உள்ளது. இருமொழிக் கொள்கையால் தமிழ்நாடு வளர்ந்துள்ளது, சாதித்துள்ளது. அன்று இந்தி கட்டாயம் என்று நேரடியாக வந்தது, எதிர்ப்பும் நேரடியாக இருந்தது. ஆனால் இன்று தேசிய கல்விக் கொள்கை என்றும் யுஜிசி கொள்கை என்றும் இந்தியை திணிக்கிறார்கள். கல்விக் கொள்கையை இந்தியை திணிக்கும் ஆயுதமாக மாற்ற பார்க்கிறார்கள்.
இந்தி முதல்ல ஆட்சி மொழியாக சொன்னாங்க. அதை எதிர்த்து தமிழகம் கிளர்ந்தது. பண்டித நேரு வாக்குறுதி தந்தார், இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் தொடர்பு மொழியாக இருக்கும். நேருவையே புறந்தள்ளுகின்ற அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேருவின் வாக்குறுதியை பயன்படுத்தப் போகின்றார்கள். அது ஒன்று. இரண்டாவது, ஆட்சி மொழி என்பதாக நம் மீது திணிக்க முடியாதவர்கள் இப்பொழுது யூஜிசி என்பதன் மூலமாக, கல்வியின் மூலமாக தமிழை அவர்கள் ஒடுக்க நினைக்கின்றார்கள். ஒன்று, யூஜிசி அதற்கான கருவியாக மாற்றப்படுவது மலினமானது. கல்விக் கொள்கை என்பது கல்வியின் உள்ளடக்கத்தை பற்றி ஒரு ஒத்திசைவை ஏற்படுத்துவதற்கு பயன்பட வேண்டுமே தவிர ஒரு மொழியை திணிப்பதற்காக இது பயன்படக்கூடாது. யூஜிசி அதற்கான கருவியாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஆனால் இந்த அரசு எந்த கருவியையும் பயன்படுத்தும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். தமிழின் மீது பன்முறை தாக்குதல் என்பது உண்மை. இப்போ காசி சங்கமத்தை சொன்னாங்க. காசி சங்கமத்தை சொல்லிட்டு முந்த முந்த நேற்று வந்து கவர்னர்லாம் இதை பற்றி பேசியிருக்காரு. காசி தான் நமது பண்பாட்டு மையம். அகத்தியர் மூலமாக தமிழ், அகத்தியரை தமிழின் தந்தையாக மாற்றுவதற்காக தமிழ் மக்கள் மொழியாகத்தான் அன்றும் இன்றும் என்றும் இருக்கிறது. தமிழின் முதல் இலக்கியங்கள் தோத்திர பாடல்கள் அல்ல.
சம்ஸ்கிருதம் போனால் நீங்கள் ரிக்வேதம் மாதிரி ஆரம்பிக்கணும், தோத்திர பாடல்கள். அது புரோகித மொழியாக இருந்தது. ஆனால் தமிழில் நீங்கள் பார்க்கின்ற இந்த தொன்மை தமிழ் இலக்கியங்கள், அகநானூறோ புறநானூறோ அல்லது அந்த ப இந்த அறம் கூறுகின்ற சில பாடல்களோ தொகுப்புகள் பார்த்தாலும் மக்கள் பாடலாக மன்னரை பற்றி மன்னரை இடித்து பேசுகின்ற நூற்க பாடல்களும் உண்டு, மக்களது அனுபவங்களை கூறுகின்ற பாடல்கள் உண்டு. தமிழின் தோற்றமும் வளர்ச்சியும் மக்கள் மொழியாகத்தான் இருந்ததே தவிர எந்த ஒரு ரிஷிகளாலும் துவக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒரு மொழியாக இல்லை. ஆனால் இன்று இந்த காசி சங்கமத்தை வச்சுக்கிட்டு அகத்தியரால் தமிழ் இலக்கணம் பெற்றது அப்படின்னு ஒரு போலியான ஒரு ஒன்றை, இதை ஏறக்குறைய நீங்கள் இளைய இறையனார் கலவையிலே துவங்கிருச்சு. இதை இன்று கொண்டு தமிழை சமஸ்கிருதத்தின் துணை நிலைக்கு சார்பு நிலைக்கு மாற்ற சதி செய்கின்றார்கள் என்று பொருள். சமஸ்கிருதம் கற்றவர்களால் தமிழ் வளர்க்கப்பட்டது, தமிழ் உருவ உருவம் பெற்றது என்ற ஒரு கருத்தை நம்மீது திணிக்கின்றார்கள். பண்பாட்டில் நம் மீது அடிமைத்தனத்தை, அடிமை புத்தியை திணிக்கின்றார்கள். பன்முனை தாக்குதல் என்பது நடக்கிறது. ஒவ்வொரு அரசு துறையிலும் கையாளப்படுகின்ற புகுத்தப்படுகின்ற அந்த கருத்தியல் சொற்கள் இந்தி அல்லது சமஸ்கிருதம் கலந்த இந்தியாக இருக்கிறது. ஒவ்வொரு துறைக்கும் சமஸ்கிருத பெயர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நிகழ்விற்கும் சமஸ்கிருதம் இந்திய இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் என்பதாக ஒன்றை கல்வி திட்டத்தில் அவர்கள் திணிப்பு செய்கின்றார்கள். நாலேஜ் சிஸ்டம்னா என்னது? அவங்க சொல்கிற அந்த பழைய ரிஷிகளது அற்புதங்களை தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி நடந்தது, கோமியத்தினுடைய மகிமை, இதையெல்லாம் சொல்லிட்டு நம் மீது ஒவ்வொரு கல்வியை முழுமையாக இவர்கள் வந்து ஒரு பண்பாட்டு திணிப்பிற்கு பயன்படுத்துகின்றார்கள். பண்பாட்டு திணிப்புன்னு என்னன்னா, ஒரு பிரிவு மக்கள் பிறப்பால் அறிஞர்கள், ஞானிகள், பிற பிரிவு மக்கள் அவர்களால் பயன்படுத்தப்படுபவர்கள். நம்மை ஒடுங்கிய நிலைக்கு மாற்றுகின்றார்கள் என்று பொருள். அறிவால் நாம் ஒடுங்கிய நிலைக்கு ஒத்துக்கொள்ள முடியாது. அறிவால் நாம் இணைநிலைக்கு வர விரும்புகின்றோம் தவிர, ஏற்க விரும்புகின்றோம் தவிர துணை நிலைக்கோ அல்லது சார்பு நிலைக்கோ வருவதற்கு விரும்பவில்லை. இந்த பன்முக தாக்குதல் என்பது தமிழர்களை தன்மானத்தை இழக்கச் செய்யும். இதை புரிந்து கொள்வது நல்லது. எந்த நிலையிலும் எத்தகைய திணிப்பையும் எதிர்ப்பது அவசியம். தமிழ் சம்ஸ்கிருதத்தை விட தொன்மையானது என்ற உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்கள் மொழி எந்த ரிஷிகளாலும், அகத்தியர் உட்பட எந்த ரிஷிகளாலும் உருவாக்கப்பட்ட மொழி அல்ல. தமிழை பக்தி இலக்கிய காலத்தின் போது அவர்கள் அதற்கு பயன்படுத்தினார்கள். அதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் வளர்ந்து செழித்திருக்கிறது. நாம் இன்று நவீன உலகத்திற்கு செல்வதற்கு தமிழை பயன்படுத்த விரும்புகின்றோம்.
நம்மை அவர்கள் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் என்பதாக பழைய மடமைக்குள் திரும்பவும் புகுத்துவதற்கு முயன்று வருகின்றார்கள். மக்கள் வீழாதிருக்க வேண்டும், தமிழர்கள் வீழ்ச்சி அடையாதிருக்க வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும்.
இருமொழிக் கொள்கையே தமிழ்நாட்டின் கொள்கை என்பதில் பெரியார், அண்ணா, கலைஞர் தொடர்ச்சியாய் இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை உறுதியோடு இருக்கிறார்கள். மூன்றாவது மொழி என்ற பெயரில் தமிழை அழிக்க துடிக்கும் இந்தி சமஸ்கிருதத்தின் ஆதிக்க முகத்தை மக்களிடம் அம்பலப்படுத்தி காட்டியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர்.
கடந்த ஒரு வாரமாக முரசொலியில் வந்து உங்களில் ஒருவன் அப்படின்னு ஒரு தொடர் கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்கார் முதலமைச்சர். அதாவது தமிழ்நாடு அரசு நிலைப்பாடு இந்த விஷயத்தில் மிக உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத தன் பல மேடைகள்லையுமே வெளிப்படுத்துகிறாரு. இந்த அந்த உங்களில் ஒருவன் கட்டுரையில் அவர் குறிப்பிடுற விதம், அவர் தொடர்பு படுத்துகிற வரலாற்று தகவல்கள் எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு எந்த அளவில் உறுதியாக இருக்குது, அவர் எந்த அளவில் உறுதியாக இருக்குது இருக்கிறாரு இருமொழி கொள்கை அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக படம் பிடிச்சு காட்டுற மாதிரி அந்த கட்டுரைகள் வர்றதை பார்க்க முடியுது. குறிப்பாக இருமொழி கொள்கை அப்படிங்கிற இடம், அதனால தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சி, இருமொழி கொள்கை முக்கியமாக வந்து அதனுடைய வரலாற்று தொடர்பு எல்லாத்தையுமே அதில் பங்களிப்பு செய்கிறார். குறிப்பாக அந்த இருமொழி கொள்கை தமிழ் ஆங்கிலம் அப்படிங்கிறதுல வந்து இந்த மூன்றாவது மொழியாக உள் நுழைக்கப்படுகிற திணிக்கப்படுகிற மொழி இந்தியா முழுவதும் எப்படி வந்து மற்ற பிராந்திய மொழிகளை வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப புள்ளிவிவரங்களோட தெரிவிக்கிறார். குறிப்பாக வந்து நீங்கள் இப்போ சமகாலத்தில் வந்து ராஜஸ்தானில் பேசுகிற மொழியவோ அல்லது மராட்டியவோ கொன்றது மட்டும் கிடையாது, இன்னும் வந்து போஜ்பூரி மொழியை பெங்காலில் இருக்கிற சில பிராந்திய மொழிகளில், பீகாரில் பேசக்கூடிய சின்ன சின்ன மொழிகளை எல்லாம் வந்து இந்தி எப்படி வந்து கொன்னுட்டு அது வந்து மேலே வந்து வந்திருக்கு அப்படிங்கிற வரலாற்று தகவல்களையும் வந்து அவர் அதில் சொல்லும் பொழுது வட மாநிலங்களில் கூட குறிப்பாக அந்த மொழி பேசுகிற அந்த மக்களுக்கு கூட அது வந்து இப்போ உணர்றாங்க. அந்த உணர்தலை வந்து நாம் சமூக ஊடகங்கள் வழியாக, தொலைக்காட்சிகள் வழியாக பார்க்க முடியுது. இன்றைக்கி வந்து வழக்கமாக வந்து மராட்டியத்தில் மகாராஷ்டிராவில் வந்து மராட்டி மொழி அந்த எண்ணத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிறதோ, இல்லை கன்னடர்கள் கன்னட மொழி எண்ணத்தோடு இருப்பாங்கங்கிறதோ நம்ம பொதுவாக ஊடகங்கள் வழி நம்ம சின்ன சின்னதாக பார்த்துருப்போம். ஆனால் இப்போது இந்தியினுடைய தாக்கம், இந்தி வந்து அந்த மொழியை எப்படி டாமினேட் பண்ணுறதுங்கிறது இப்போ ரொம்ப உணர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சருடைய இந்த உறுதியான நிலைப்பாட்டிலிருந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. இது இப்போ பேசப்படுது, இந்தியா முழுவதுமே பேசப்படுதுங்கிறத பார்க்குறோம். நீங்கள் வந்து இப்போது ராஜஸ்தானில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பத்து பர்சன்ட் மக்கள் தான் வந்து இந்தி மொழி பேசுகிறவங்களா இருந்தாங்க. அரசனுடைய தொடர்ச்சியான அழுத்தம், ஒன்றிய அரசு வந்து இந்த இந்தி மொழிக்கான முன்னெடுப்புகள் செய்யும் பொழுது என்னென்னா, ராஜஸ்தானில் இன்றைக்கி நிலவரப்படி கிட்டத்தட்ட எண்பது சதவீத மக்கள் வந்து ஹிந்திக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இங்கே வந்து இந்தி பேசக்கூடிய பெல்ட் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய இந்தி மொழிக்கான ஒதுக்கக்கூடிய நிதி அளவும் தொகையும் வந்து மிக உச்சமாக இருக்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கோடி அளவுக்கு இந்தி மொழி வளர்ச்சிக்காக வந்து நிதி ஒதுக்குறாங்க. மற்ற மொழிகளுக்கான ஒதுக்கப்படுற தொகைங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு ஒதுக்கப்பட்ட தொகைங்கிறது ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி நெருக்கமாக தான் இருந்தது. அந்த வகையில் இந்தி மொழிக்காக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மற்ற மொழிகளுக்கு கொடுக்கப்படலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் சரி, இல்லை தமிழ்நாடாகட்டும் சரி, இருமொழி கொள்கை தான் வந்து நம்ம உலக விசாலமான உலக பார்வைக்கான மொழி அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்குது. ஒருவேளை மூன்றாவது மொழியாக இந்தி மொழி, அதாவது மூன்றாவது மொழின்னு பொதுவாக சொல்லுது, மூணாவது மொழி ஒன்று கற்றுக்கோங்க அப்படிங்கிறது பொதுவாக சொல்லப்படுறது. அந்த மறைபொருளில் வரக்கூடிய மூன்றாவது மொழி கூட சமஸ்கிருதமாகத்தான் இருக்கும், அல்லது ஆரிய பண்பாட்டு கலப்புக்கான ஒரு பின்புலத்தோடு தான் வந்து ஹிந்தி முன்னாடி கொண்டு வரப்போகுது அப்படிங்கிற அந்த தெளிவு உணர்ச்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. குறிப்பாக முதலமைச்சர் வந்து அதை தான் மென்ஷன் பண்ணுறாரு. நீங்கள் மூன்றாவது மொழியாக எதை கொண்டு வர போகிறீர்கள் அப்படிங்கிறதல்ல, மூன்றாவது மொழியாக ஹிந்தி கொண்டு வரப்போகிறார்கள் அல்லது மூன்றாவது மொழியாக ஹிந்தி என்கிற பெயரில் சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிக்கிறதுக்கான மொழி அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. குறிப்பாக வந்து முதலமைச்சர் கேட்கும் பொழுது கூட நீங்கள் கருவறைக்குள்ளே வந்து ஒரு மொழி தான் வந்து பேசப்படணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மக்கள் வந்து மூணு மொழியை கற்றுக்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு அநியாயமாக இருக்குது அப்படின்னு சமூக வலைதளங்களில் வந்த கருத்தை கூட வந்து முதல்வர் வந்து மிக உன்னிப்பாக கவனித்து அதை பகிரக்கூடிய இடத்துல இருக்கிறாருங்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில் நேரடியாக ஆரிய பண்பாட்டு திணிப்புக்கு எதிரான ஒரு போராக இதை வந்து அவர் பார்க்கிறார் அப்படிங்கிறதா. வெறும் மொழிக் கொள்கையாக மட்டும் பார்க்கவில்லை, ஆரிய பண்பாட்டு திணிப்புக்கு எதிரான ஒரு போராக இதை பார்க்கிறார். இந்த உணர்வு திராவிட திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுத்த ஒரு உணர்வு, திராவிடர் கழகம் முன்னெடுத்த உணர்வு, நீதி கட்சி முன்வச்ச ஒரு உணர்வு அப்படிங்கிற இடத்திலிருந்து கடந்த நூறாண்டு வரலாற்றின் தொடர்ச்சியாக இந்த ஆரிய பண்பாட்டுக்கு எதிரான போரை தமிழ்நாடு முன்னெடுத்து வருகிறது, தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்னெடுத்து வருகிறார் அப்படிங்கிறதான் பார்க்கலாம். இதில்
இந்தி திணிப்பை முறியடித்து தமிழ், ஆங்கிலம் என்ற இருமொழிக் கொள்கையால் தமிழ்நாடு பெற்றது என்ன என்பது முக்கியமான கேள்வி. இந்தியை மட்டுமே கற்றுக்கொண்டதால் வடமாநிலங்கள் அடைந்த நன்மைதான் என்ன?
இல்லை, இருமொழி கொள்கை அப்படிங்கிறது மும்மொழி கொள்கைக்கு மாற்று அப்படிங்கிறத தாண்டி இந்தி தான் மும்மொழி கொள்கைங்கிறதே. அவங்க மறைமுகமாக இந்தியை திணிப்பாங்க. ஒன்று நேரடியாக செய்வாங்க, இல்லை மறைமுகமாக செய்வாங்க. இது வரைக்கும் நேரடியாக வந்தாங்க, இப்போ மறைமுகமாக வருகிறார்கள். எடுத்த உடனே என்ன கேட்பாங்கன்னா, காங்கிரஸ் காலத்தில் நேரடியாக இந்தி கட்டாயம்னு சொன்னப்போ எதிர்த்தீங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் மறைமுக நாங்கள் மூன்றாவது மொழின்னு தானே சொல்கிறோம், that can be any language, ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்குறாங்க. காங்கிரஸ் காலத்துக்கு இன்றைக்கி ஒரு அடிப்படை மாறுபாடு இருக்கிறது. உங்களுக்கு கோத்தாரி கல்வி கமிஷன், ஏஎல்எம் கல்வி கமிஷன், ராஜீவ்காந்தி காலத்தில் வந்த புதிய கல்விக் கொள்கை, இது எதையுமே தமிழ்நாடு ஏற்கலை. இது எல்லாமே இந்தியை கட்டாயப்படுத்தியது. ஆனால் ஒரு மாநிலம் விரும்பினால் அந்த கல்விக் கொள்கையையே நிராகரிக்கக்கூடிய சுதந்திரம் வந்து அந்த மாநிலத்துக்கு இருந்துச்சு. அவங்க இந்திய அந்த கல்விக் கொள்கையில் கட்டாயப்படுத்தினார்களே தவிர அந்த கல்விக் கொள்கையை மாநிலங்களின் மீது திணிக்கவில்லை. மாநிலங்களுக்கு அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருந்தது. இன்னைக்கு நீங்கள் இந்தி வேண் கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டு மூன்றாவது மொழிங்கிற பேரில் மறைமுகமாக இந்தியை திணித்து கொண்டு கல்விக் கொள்கை கட்டாயம் அப்படின்னு கழுத்தை நெருக்கக்கூடிய ஒரு வேலையில் ஒன்றிய பாஜக ஈடுபட்டிருக்கிறது. இது எப்படி மறைமுகமான சொல்கிறோம் அப்படின்னா, மூன்றாவது மொழி என்ன லாங்குவேஜ் வேணாலும் இருக்கலாம், அது வந்து ஸ்டூடெண்ட்டோட ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிடுறது. ஒரு வகுப்புல பத்து குழந்தைங்க இருக்குன்னா பத்து குழந்தையும் ஒவ்வொரு மொழி கற்றுக்கணும்னு ஆசைப்படும். ஆனால் வாத்தியார் வந்து ஹிந்திக்கு மட்டும்தான் இருப்பார். அப்போ நாங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் கற்றுக்கலாம், டீச்சர் வந்து ஹிந்திக்கு மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு மறைமுகமாக திணிக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டில் வந்து ஹிந்தி ஆசிரியர்கள் நியமனத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்குறாங்க. ஸோ மூன்றாவது மொழின்னு வந்துட்டாலே அது அங்கே ஹிந்தி தாங்கிறது இன்னைக்கு நேற்று கிடையாது, நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடு உணர்ந்தது. அதனால தான் தூக்கி வெளியில் வச்சோம். இப்போ இந்தியை விரட்டியதன் மூலமாக அல்லது இந்தி திணிப்பை முறியடித்ததன் மூலமாக தமிழ்நாடு பெற்றது என்னங்கிறத விட இந்தியா பெற்றது வந்து இந்தி பேசாத மாநிலங்கள் ரெண்டாம் தர குடிமக்களாக இந்த நாட்டில் மாறாமல் பாதுகாத்தது வந்து தமிழ்நாட்டினுடைய இருமொழி கொள்கை தான். இருமொழி கொள்கையால் தான் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையில் படித்தவர்களுக்கும் இருமொழி கொள்கையில் படித்தவர்களுக்கும் அடிப்படையில் வந்து இருமொழி கொள்கையில் படித்து வந்தவர்கள் தான் மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். வரலாறு முழுக்க உதாரணத்தை சொல்ல முடியும். மூணு லாங்குவேஜ் படிக்கிற இடத்துல ரெண்டு லாங்குவேஜ் படிச்சுட்டு அந்த டைமையும் அந்த எனர்ஜியையும் அறிவியல் மீதோ கணிதத்தின் மீதோ அல்லது வேறு துறைகளின் மீதோ செலுத்தக்கூடியவர்களாக தமிழ்நாட்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். மொழிக்கு தேவை ஏற்படும் பொழுது முப்பது வயசுல தேவைப்படுது, இருபத்தஞ்சு வயசுல தேவைப்படுதுன்னா அந்த ஊரில் போய் அதை அவங்க கற்றுக்கிறாங்க, அது வேற. பட் எல்கேஜிலிருந்தே அந்த மொழியை திணிச்சு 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 அதற்கான நேரத்தை வந்து வேறொரு ஆற்றலில் வேறொரு ஸ்கில்லில் அல்லது வேறொரு துறையில் வந்து அவங்க கவனத்தை செலுத்த விடாமல் தடுப்பது தான் மும்மொழியினுடைய பிரதான நோக்கம். மூன்றாவது மொழி என்பது எந்த மொழியாக இருந்தாலுமே தமிழ்நாட்டுக்கு தேவையற்றது. ரெண்டு மொழி, அதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. என்னுடைய மக்களோடு உரையாடுவதற்கு என்னுடைய தாய்மொழி அப்படிங்கிற ஒரு மதர் டங்கை பேசுகிறோம், அதை கற்றுக்கிறோம். இன்னொன்று, உலகம் முழுக்க அது யாராக இருந்தாலும் சரி அவரோடு உரையாடுவதற்கு ஒரு காமன் லிங்க் லாங்குவேஜாக ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறோம். மூன்று மொழிங்கிறதுக்கு என்ன ஒரு லாஜிக் இருக்குது? அதை ஏன் மூணுன்னு நிறுத்துறீங்க? இப்போ ரெண்டுன்னு நாங்கள் நிறுத்துறதுக்கு ஒன்று எங்கள் மொழி, இன்னொன்று தொடர்பு மொழி. மூணுங்கிறதுக்கு என்ன லாஜிக் வச்சுருக்கீங்க? அதை ஏன் மூணுன்னு வைக்கிறீங்க? அஞ்சுன்னு வைக்கலாம், ஐம்பதுன்னு வைக்கலாம், நூறு மொழி கொள்கைன்னு வைக்கலாம். ஏன் மூணுன்னு வைக்கிறாங்கன்னா இந்தியை அந்த இடத்துல உட்கார வைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக மூணுன்னு வைக்கிறாங்க. சரி, இந்தி ஏன் கட்டாயப்படுத்தணும் அப்படின்னா இவர்களால் ஆங்கிலத்தை கொண்டு போய் இவர்கள் வசிக்கக்கூடிய இவர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் கொண்டு போய் சொல்லிக் கொடுக்க முடியவில்லை. அதற்கான எனர்ஜி, அதற்கான ஆற்றல், அதற்கான திறமை அவங்களுக்கு இல்லை. அதாவது சொல்லிக் கொடுக்குற திறமை. அப்போ அதனால் அவங்க வந்து நீ இந்தி படிச்சுக்கோ அப்படின்னுட்டு இந்தி பேசக்கூடியவர்கள் இந்த நாட்டில் ஃப்ரீயாக நடமாடணும், ஃப்ரீயாக எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வரணும், இந்த நாடு அவர்களுக்கு பாத்தியப்பட்டதாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சி. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் முறியடித்திருக்கிறார். எப்படி பெரியார் காலத்தில் முறியடிச்சோமோ, அண்ணா காலத்தில், கலைஞர் காலத்தில் முறியடிச்சோமோ, அதனுடைய வரலாற்று தொடர்ச்சி இன்னைக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா கொடுத்தாலும் ஐயாயிரம் கோடி ரூபா நட்டம்னு நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, பத்தாயிரம் கோடியே கொடுத்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியோடு இருக்கிறார். இது என்ன அப்படின்னா பல பேர் உயிரை கொடுத்துருக்குறாங்க. கீழப்பழுவூர் சின்னசாமியிலிருந்து எத்தனையோ பேர் வந்து இறந்து போயிருக்கிறார்கள். இறந்து போனவர்களுடைய சாவுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் தலைவர் அவர்களும் இருக்கிறார்கள். அதை தான் நம்ம வந்து வேலிடேட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இது வந்து இந்தியா முழுக்க ஒரு அலையை ஏற்படுத்துது. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவில் அழிக்கப்பட்ட மொழிகள்னு அவர் ஒரு பட்டியல் போடுறார். இந்தியாவில் தங்களுடைய மதிப்பை இழந்து போன மொழிகள்னு ஒரு பட்டியல் போடுறார். அது அந்தந்த மாநிலங்களில் பேசக்கூடிய மக்களை வந்து ட்ரிகர் பண்ணுது. ஆமா இல்லை நம்ம மொழி போயிடுச்சுல அப்படிங்கிற உணர்வை அந்தந்த பகுதிகளில் ஏற்படுத்துது. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் முதலமைச்சரனுடைய அந்த ட்விட்டோடைய கோட்ஸு ரிப்ளை. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான செய்திகள் இருக்கும். ஒன்று, ஆமாம் எங்கள் மொழி போயிடுச்சு, நாங்கள் இழந்துட்டோம், உங்களை மாதிரி நாங்கள் போராடலை அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தையும் தமிழ்நாட்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு போடப்பட்ட பதில்கள். இன்னொன்று, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் வந்து இல்லை அப்படிலாம் இல்லை எங்கள் மொழி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அந்த சங்க பரிவாரங்கள் சிஎம்னுடைய ட்விட்டுக்கு முதல் நாள் வரைக்கும் இந்தி தான் இந்த நாட்டின் தேசிய மொழின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரே ட்விட்டில் அவங்க அத்தனை பேரையும் தங்களுடைய சொந்த மொழி மீது பற்று வந்தது போல் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்கு அவர் தள்ளி இருக்கிறார். அப்போ உண்மையான அக்கறை கொண்டவர்களுக்கு ஒரு மொழி உணர்வையும் போலியாக நடிச்சாதான் அங்கே பிழைப்பு ஓட்ட முடியும் என்கிற ஒரு குறைந்தபட்ச நெருக்கடியை வந்து இந்த மொழி போராட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்தியா முழுக்க கடத்திருக்கிறார். அது முக்கியமானதுன்னு பார்க்குறேன்.
ஒன்றிய அரசு மும்மொழி கல்வி என்று இன்று சொல்கிறது. ஆனால் இந்தி பேசும் மாநிலங்களில் வாழும் பெரும்பான்மை மக்களுக்கு இந்தியை தவிர வேறு எந்த மொழிகளும் தெரிவதில்லை. இந்தியை மட்டுமே வைத்துக்கொண்டு வளர்ச்சியும் இல்லாமல் வேலைக்காக தமிழ்நாடு வருகிறார்கள். ஆனால் இந்தியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள்.
பிடிஆருடைய ஒரு இரண்டு பேட்டிகள் இந்த முறை வந்து மிக முக்கியமாக இந்திய அளவில் வந்து பேசு பொருளாக மாறி இருக்குங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக வந்து கரண் தப்பாருக்கு அவர் கொடுத்த பேட்டியில் வந்து யோகேந்திர யாதவ் போன்றவர்கள் வந்து முன்வைக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அவர் ஒரு கல்வியாளராக, இந்தியா முழுவதும் இருந்த கல்வியாளராக அவருமே வந்து இந்த மொழிக் கொள்கையில் வந்து தடுமாற்றங்கள் நிகழுத பார்க்க முடியுது. அந்த கேள்வியை மிக நூதனமாக வந்து கரண் தப்பார் கேட்கிறாரு. அது ரொம்ப மிகச்சரியாகவும் எளிதாக வட இந்திய மாநிலங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் அவர் வந்து பதிலை முன்வைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மிக குறிப்பாக வந்து பிடிஆருடைய நேர்காணலை கேட்கிறது, இதற்கு முன்னாடி என்ன தரவுகள் இருக்குது அதை கொடுங்க. அதாவது மூன்று மொழி அமுல்படுத்தப்பட்ட மாநிலங்கள், மூன்று மொழி அமுல்படுத்தப்பட்டதனால் ஏற்பட்ட விளைவுகள், அதில் என்ன தரவுகள் இருக்குது கொடுங்க. அந்த தரவுகள் மிக சிறப்பாக இருந்ததுன்னா நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். அப்படி இந்தியாவில் மூன்று மொழியை அமுல்படுத்தப்பட்ட மாநிலங்கள்ங்கிறது ஒரு பட்டியல் கிடையாது. பேரறிஞர் அண்ணா முன்னெடுத்த, பேரறிஞர் அண்ணா உறுதியாக நின்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களும் மிக உறுதியாக இருந்த, இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சரும் மிக உறுதியாக இருக்கிற இருமொழி கொள்கை அப்படிங்கிற திட்டத்தில் இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்த கொள்கை உறுதியிலிருந்து இது முன்னெடுத்த இந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால வரலாற்றிலிருந்து இருமொழி கொள்கையினுடைய விளைவுகள் வந்து சர்வதேச அளவில் நாம் நிறைய நிரூபிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான். குறிப்பாக இன்றைக்கி வந்து சர்வதேச அளவில் உலக அளவில் மிகப்பெரிய நிறுவனங்களில் மிக முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா எல்லாருமே வந்து தமிழில், தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் தொடக்க கல்வியை படித்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லேருந்து உருவாகி சென்றவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி டேட்டா தகவல்கள் படி எடுத்துக்கிட்டால் அமெரிக்காவில் வந்து சிலிக்கான் வேலியில் பெரும்பான்மையாக கோல வச்சு கொண்டிருப்பது தமிழர்கள் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் இந்திய அளவில்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் விண்வெளியில் மிகப்பெரிய வந்து சாதனை நிகழ்த்தி கொண்டிருக்கிற இஸ்ரோவில் இரண்டு சமகாலத்தில் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளில் தலைவர்களாக இருந்த எல்லோருமே தமிழர்களுங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த வகையில் நம்ம வந்து வெறுமனே தமிழ் மொழி தமிழ் பற்று அப்படிங்கிற இடத்துலேருந்து மட்டும் நம்ம உறுதியாக தமிழ் பண்பாடு மட்டும் நிற்காமல் உலக அளவில் செல்வதற்கு என்ன தேவையான தொழில்நுட்பமாக இருக்குதோ அதை கற்றுக்குறோம். அது ஆங்கிலமாகவும் இருக்குது, கணிப்பொறியாகவும் இருக்குது, பொறியியல் துறையாகவும் இருக்குது. அந்த வகையில் ஆங்கிலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அறிவியல் அத்தனையும் நாம் வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் பார்க்குறோம்.
எல்லா மாநிலங்களும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது என்கிறது ஒன்றிய அரசு. தேசிய கல்விக் கொள்கையில் குறிப்பிடும் பல நோக்கங்களை தமிழ்நாடு எப்போதோ கடந்து விட்டது. இதை உலகின் பல்வேறு அறிஞர்களும் சுட்டிக்காட்டுகிறார்கள்.
இல்லை, அடிப்படையில் ஒரு ஒரு அட்டம்ப்ட் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்கிறோன்னா அந்த முயற்சியில் ஏற்கனவே சாதித்து காட்டியவர்களுடைய பாடம், அவங்க எந்த வழியில் பயணிச்சிருக்கிறாங்க, என்னென்ன உத்திகளை கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு படிப்பினையாக எடுத்துக்கிட்டோம்னா சுலபமாக வந்து நாம் வந்து அந்த இலக்கை நோக்கி நகர முடியும். அது இல்லாமல் நீ என்ன பண்ணாலும் சரி உன்னை நான் படிக்க மாட்டேன், உன்கிட்ட கேட்க மாட்டேன்னு முற்றாக புறந்தள்ளி விட்டு புதிதாக ஒரு மாடலை ஏற்படுத்தணும்னா வண்டி ரிவர்ஸ் கியரில் தான் போகும். அதுதான் இன்றைக்கி புதிய கல்விக் கொள்கை பண்ணுது.
நாடு முழுக்க வந்து ஐம்பது சதவீதம் ஜிஆர் அடைவோம், டீச்சர் ஸ்டூடெண்ட் ரேஷியோவை குறைப்போம், இப்படின்லாம் அவங்க சில இலக்குகள் சொல்கிறாங்க. இந்த அத்தனை இலக்குகளையும் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது அத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்பே தமிழ்நாடு அடைந்து விட்டது. அப்போ நியாயமாக நேர்மையானவர்கள் உண்மையிலேயே அவங்க இலக்கு வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு தான் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டோட மாடலை இந்தியா முழுக்க அடாப்ட் பண்ணிப்பாங்க, தமிழ்நாட்டுடைய மாடலை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு எதையெல்லாம் செய்து இந்த இடத்துக்கு வந்துச்சோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக செய்யறது. இருமொழி கொள்கையா நாங்கள் மும்மொழி கொள்கையும் போவோம், ஆல்பா சிஸ்டமாக நாங்கள் அப்படிலாம் வைக்க மாட்டோம், பப்ளிக் எக்ஸாம் வைப்போம். அதே போல் வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைகள் டுவெல்த்து முடிச்ச பிறகு தான் வெளில போகணுங்கிறத இலக்கா வச்சிருக்கீங்களா? நாங்கள் அப்படிலாம் கிடையாது. எட்டாவதுல பத்தாவதுலேயே ஃபெயில் ஆயிடுச்சுன்னா ட்ரெடிஷ்னல் எஜுகேஷனுங்கிற பேரில் குலக்கல்வியை தூக்கி தள்ளுவோம். இப்படி தமிழ்நாடு எந்த இதெல்லாம் உடச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கோ அது எல்லாத்தையும் திருப்பி அதே இடங்களுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நாம் ஏன் வந்து முறியடிக்கிறோம்னா, தமிழ்நாடு சக்ஸஸ்ஃபுல் மாடல்னு சொல்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. இன்னைக்கு இந்தியா முழுக்க சயின்டிஸ்டோடைய பட்டியல் எடுத்துக்கங்க, இன்ஜினியர்ஸனுடைய பட்டியல் எடுத்துக்கங்க, மருத்துவர்களுடைய பட்டியல் எடுத்துக்கங்க, பிஹெச்டி பண்ணவங்களுடைய பட்டியல் எடுத்துக்கங்க, பெண்கள்ல இண்டஸ்ட்ரியல் லேபர்ஸ் பட்டியல் எடுத்துக்கங்க. இது எல்லாவற்றிலும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்ல இருக்கிறது. மற்ற எல்லா மாநிலங்களும் இதற்கு கீழே தான் இருக்கிறது. அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், அதனுடைய ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்களே பாராட்டுறீங்க. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சர்வே, எக்கனாமிக் சர்வேலேயே பாராட்டுறீங்க. தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு? திரும்பி திரும்பி தமிழ்நாடு நல்ல மாடல் வச்சிருக்கு, இதை ஏற்றுக்கிட்டா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறாரு. நாங்கள் என்ன சொல்றோம்? நல்ல மாடல் இதை கெட்டு போயிடும், இதை ஏற்றுக்கிட்டான்னு சொல்றோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை அலோவ் பண்ணால் மாணவர்கள் கல்வி நிலையங்களை விட்டு வெளில போயிடுவாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட ஆர்குமெண்ட். இல்லை அவங்க உள்ளதான் இருப்பாங்கங்கிறது சங்கிகளோட ஆர்குமெண்ட். பீகார்ல என்ன நடந்திருக்கு? ஐம்பது சதவீதம் செகண்டரிக்கு போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு முப்பத்தெட்டு சதவீதமாக குறைஞ்சிருக்காங்க ஆஃப்டர் இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் என்இபி. ஆனால் தமிழ்நாட்டில் எண்பத்தி ஆறு சதவீதத்திலிருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்காங்க. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, என்இபி அமல்படுத்தப்பட்ட பல இடங்களில் நாங்கள் சொன்ன அந்த பயம் இருக்குல்ல, தமிழ்நாடு சொன்ன அந்த பயம் அது நிறைவேறி இருக்கு. மாணவர்கள் கல்வி நிலையங்களை விட்டு வெளியே போயிருக்காங்க. என்இபியை அமல்படுத்தாத தமிழ்நாட்டில் கல்வி நிலையங்களுக்குள்ள மாணவர்கள் வந்திருக்காங்க. இதுதான் அடிப்படையான வித்தியாசம். தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்க மூணு மொழி சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்பு பாஜக ஆளக்கூடிய எத்தனை மாநிலங்களில் மும்மொழி கொள்கை இருக்கு அப்படிங்கிறதுக்கு கணக்கு சொல்லணும். அப்படி ஒருவேளை அவங்க மூணு மொழியை கற்றுக் கொடுத்துருந்தாங்கன்னா இந்தியா முழுக்க எடுக்கப்படக்கூடிய இந்த மக்கள் தொகை பதிவேட்டு, மக்கள் தொகை கணக்கெடுப்புல அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் மூன்று மொழி கற்றுத் தெரிந்தவர்கள், மூன்று மொழி தெரிந்தவர்கள்ங்கிற எண்ணிக்கையில ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதமாவது வந்திருக்கணும்ல. அப்படி எந்த மாநிலத்திலையும் வரலையே. ஏழுல இருந்து பதினோரு சதவீதம் தானே இருக்கு எல்லா மாநிலத்திலையும். அப்போ வித் டேட்டாவே நம்மளால சொல்ல முடியும் இவங்க மூன்று மொழி கற்றுக் கொடுக்கல அப்படின்னுட்டு. இவங்க மூன்று மொழி என்கிற பெயரில் நம்ம மேலதான் திணிக்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுல அந்த பூனைக்குட்டி வெளில வந்துருச்சுங்கிற மாதிரி அவங்களுடைய பாஜகவினுடைய முன்னணி தலைவர்கள் ஒருத்தர் வெளிப்படையா ஒத்துக்கிறாரு, மோடி பேசுறது புரியணும், அதனாலதான் நாங்க இந்தியை கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்ற. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழு ஏழரை கோடி பேர் ஹிந்தி கத்துக்கிறது ஈஸியா, மோடி என்கிற தனிநபர் தமிழ் கத்துக்கிறது ஈஸியா? அவ்வளவு அக்கறைப்பட்டு தமிழ் மக்களுக்கு புரியணும்னா நீ எங்க மொழியில பேசு.
என் மொழியில நான் பேசுவேன், அதுக்காக நீங்க ஒரு ஏழு எட்டு கோடி பேர் அந்த மொழியை கத்துக்கணும்னு சொல்றதுக்கு பேர் தான் சர்வாதிகாரம், திணிப்பு. அதைத்தான் நாம இன்னைக்கு எதிர்த்துட்டு இருக்கோம். இப்போ தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை என்பது இங்கே இருக்கக்கூடிய கல்வி வளத்தை கெடுத்துடும், சீரழித்திடும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம். மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கையால் தான் இவ்வளவு பெரிய சாதனைகளை நாம் நிகழ்த்தியிருக்கோம் அப்படிங்கிறதுல நாம் உறுதியாக இருக்கிறோம். மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுக்கு லாஜிக்கும் கிடையாது, அதுக்கு ஒரு அறிவார்ந்த காரணமும் கிடையாது. இந்தியை திணிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தை தவிர மும்மொழி கொள்கைங்கிறதுக்கு அடிப்படையில் லாஜிக்கே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம ஆர்குமெண்ட்.
திமுக தொடங்கப்பட்ட போது இரண்டு கொள்கைகள் அதன் அஸ்திவாரமாகின. ஒன்று மாநில சுயாட்சி, இன்னொன்று இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பது. இந்த இரண்டும் தான் தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் காப்பாற்றி வந்துள்ளது. இன்றும் அந்த கொள்கையும் கட்சியும் அதன் முதலமைச்சரும் தான் தமிழை அரண் செய்கிறார்கள்.